Welcome to Rekha Narasimha channel. இன்று நம் பதிவில் பார்த்தீங்கன்னா குருவாயூரப்பன் பார்க்க போகிறோம். குருவாயூர் பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்குது, பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில். மிகவுமே சக்தி வாய்ந்த கோவில். குருவாயூரப்பன் வரலாறு பார்த்தீங்கன்னா நம்ம கேட்க கேட்க அப்படியே நமக்கு திகட், எப்படி சொல்கிறது, அவ்வளோ ஒரு அதிசயமான கோவில். எப்பொழுதுமே குருவாயூர் கோவில் போயிட்டு மம்மியூர் மகாதேவையும் நம்ம தரிசனம் பண்ணாதான் அந்த நமக்கு அந்த முழுமையான பலன் கிடைக்கும். சுதபான ஒரு மன்னன் இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் இருபத்தி நான்கு மணி நேரமும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். அவருக்கு எல்லாமே இருந்துச்சு, ஆனால் புத்திர பாக்கியம் மட்டும் இல்லை. புத்திர பாக்கியம் இல்லைனாலே பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாத மாதிரி எப்பொழுதும் கிருஷ்ணரை வேண்டிக் கொண்டே இருப்பார். கிருஷ்ணர் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறவர். கிருஷ்ணர் என்ன பண்ணார், பிரம்மா வைகுண்டத்திற்கு பிரம்மாவை அழைத்து ஒரு மகாவிஷ்ணு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரோட விக்கிரகத்தை கொடுத்து சுதபாவை சுதபாவிடம் சென்று கொடுங்கள், இதை வந்து சுதபா வந்து வழிபட்டு வந்தால் ஒரு அழகான புத்திர ஆண் குழந்தை பிறக்கும்னு சொல்லி கிருஷ்ணரே பார்த்தீங்கன்னா யார்கிட்ட கொடுக்குறாருன்னா பிரம்மாட்ட கொடுக்குறார். அந்த விக்கிரகம் பார்த்தீங்கன்னா தான் வழிபட்ட விக்கிரகம், அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த விக்கிரகம். இப்பொழுது குருவாயூர்ல இருக்க விக்கிரகம் தான் அந்த பாலகிருஷ்ணர், உன்னி கிருஷ்ணர், குட்டி கிருஷ்ணர் அவர் தான். பிரம்மா பார்த்தீங்கன்னா பிரம்மாவும் பார்த்தீங்கன்னா சுதபாத்தை கொடுத்து ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறாரு. உங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கும், இது மகாவிஷ்ணுவே உங்களிடம் கொடுக்க சொன்னதாக சுதபாவும் அவங்க மனைவியும் வந்து பெற்றுக்கொள்கிறார்கள். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, பகவான் பார்த்தீங்கன்னா மூன்று அவதாரம் எடுக்க போறார். அந்த மூன்று அவதாரத்திலையும் நீங்க தான் வந்து பெற்றோர், தாய் தந்தையாக இருப்பீர்கள் என்று சொன்னார். அதுல ஒரு அவதாரம் தான் பார்த்தீங்கன்னா வாமனன் அவதாரம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வாசுதேவன் தேவகிக்கு பிறந்த ஆண் குட்டி பாலக கிருஷ்ணர். அந்த அவதாரம் முடிந்த பிறகு கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா வைகுண்டம் கிளம்ப போறாரு. கிருஷ்ணர் அவருடைய நண்பரான உதமர்ட்ட இந்த சிலையை பார்த்தீங்கன்னா பிரதிஷ்டை செய்யணும்னு சொல்லி, அதாவது தான் வழிபட்ட அந்த குருவாயூரப்பன் குட்டி கிருஷ்ணர் சிலையை, கலியுகத்துல நிறைய கஷ்டங்கள் வரும், இதை அங்கே போய் பிரதிஷ்டை செய், அங்கே எல்லாருமே என்னை வந்து வழிபாடுவாங்க, வழிபாடு செய்வாங்க, அப்போது வந்து அந்த கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போகும் சொல்லி கொடுக்கிறார். அந்த கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா இவரும் பார்த்தீங்கன்னா துவாரகையில் ஒரு இடத்துல பிரதிஷ்டை பண்ணி செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா பயங்கர வெள்ளம். அந்த வெள்ளத்துல இந்த கிருஷ்ணரோட குட்டி பாலக சிலை, அந்த பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிலை அடித்து சென்று விட்டது. அப்பொழுது குரு பகவானும் வாயுவும் அதை பார்த்து நீரில் இருந்து கஷ்டப்பட்டு அந்த சிலையை வந்து எடுத்துட்டு வந்தாங்க. அந்த சிலையை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து மூவ் பண்ணி மூவ் பண்ணி எடுத்துட்டு வந்து ஒரு இடத்துல வைக்கிறாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா பாலக்காடு. அந்த பாலக்காடுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எங்கே இடம் வந்து வசதியாக அந்த ஏத்தா நல்ல புனிதமான ஒரு இடமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இது பார்த்திங்கன்னா வாயுவும் வாயு பகவானும் குரு பகவானும் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல அவங்களுக்கா தோணுது, இந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை செய்யலாம்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து வைக்கிறாங்க. அந்த இடம்தான் பார்த்திங்கன்னா குருவாயூர். பரமேஸ்வரனும் பார்த்திங்கன்னா, அதாவது சிவனும் அவங்களுக்கு காட்சி கொடுத்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ண சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் பார்த்திங்கன்னா அந்த ருத்ர தீர்த்தம் பக்கத்தில் உள்ள இடம் குருவாயூர். இந்த ஊருக்கு ஏன் குருவாயூர்னு வச்சிங்கன்னா, குருவும் வாயுவும் சேர்ந்து பிரதிஷ்டை பண்ணதால் குருவாயூர். அந்த கடவுளின் பெயர் பார்த்திங்கன்னா குருவாயூரப்பன்னு பெயர் வந்துச்சு. அந்த ருத்ர தீர்த்தம்ன்றது மிகவும் விசேஷமானது. அதாவது அங்கே கோவிலின் பக்கத்திலே அமைந்துள்ளது. சிவன் பல ஆண்டு காலமாக தவம் செய்த ஒரு இடம்தான் அது. பல ஆண்டு காலம் அந்த தண்ணீரில் வந்து நம்ம ஒரு சொட்டு பருகினாலோ இல்லை எடுத்து தலையில் தெளிச்சுக்கிட்டாலும் தீராத நோய்கள் தீரும். இது மக்களின் நம்பிக்கை. அவ்வளோ ஒரு விசேஷமான தீர்த்தம் அது. அது மட்டுமா, குழந்தை பாக்கியம் இல்லைனாலும் குருவாயூர் தீராத நோய்கள் தீரும். குஷ்டம், வாத நோய், what ever எந்த ஸ்கின் டிசீஸ் எதுவாக இருந்தாலுமே குருவாயூரப்பனை மனதார வேண்டி நாராயணியத்தில் அஸ்மின் பராத்மன் ஸ்லோகம் படிக்கலாம். அதுவும் தீராத நோய்களை தீர்க்கும் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஸ்லோகம். குருவாயூரப்பனுக்கு பார்த்தீங்கன்னா துலாபாரம் கொடுப்பாங்க. அந்த அதாவது பொதுவாகவே சின்ன குழந்தைங்க தான் துலாபாரம் கொடுப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா துலாபாரத்தில் சீனி சர்க்கரை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தீராத கடன் பிரச்சனைகள் தீரும். பிஸ்னஸில் லாஸ் இல்லை வந்து ரொம்பவுமே வறுமையில் நாம் இருக்கோம்னா மனதார குருவாயூரப்பனை வேண்டிக்கிட்டு எடைக்கு எடை ஜீனி கொடுங்க, கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். அந்த எடைக்கு இடம் துலாபாரம் மிகவும் விசேஷமானது. அதே மாதிரி சர்பதோஷம் உள்ளவர்கள், கால சர்பதோஷம் உள்ளவர்கள், ஜாதகத்தால் என்ன ஸ்ட்ராங்காக இருந்தாலும் இந்த சர்பதோஷம் பார்த்தீங்கன்னா அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நிவர்த்தி ஆயிடும். அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு ஸ்தலம் தான் இந்த குருவாயூரப்பன் ஸ்தலம்.